வணக்கம். கால்நடை மருத்துவ படிப்புக்கான ரேங்க் லிஸ்ட் வந்து வெளியாயிருந்தது, எல்லாருமே பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வந்து அந்த ரேங்க் லிஸ்ட்டில் உங்களுக்கு ஓவரால் ரேங்க் வந்துருச்சு. வருட வருடம் வந்து பிவிஎஸ்சி அண்ட் ஏஹெச் படிப்புக்கு வந்து கட் ஆஃப் என்பது உயர்ந்துக்கிட்டே இருக்கு. இந்த வருஷம் உங்களுக்கு வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கா? சீட்டு கிடைக்குமா? ஏன்னா வந்து நிறைய பேருக்கு ரேங்க் வந்திருக்கு. எந்த ரேங்க் வரைக்கும் இந்த வருடம் பிவிஎஸ்சி அண்ட் ஏஹெச் படிப்புக்கு சீட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்கு? எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நம்ம ஒரு ப்ரிடிக்ஷன் பண்ணியிருக்கோம், அதன் அடிப்படையில் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். அதனால இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நான் உங்கள் Trending Tamil Gobi. Hello டிடிஜிஸ். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெப்சைட்டை பார்க்கலாம். இதில் தான் எல்லாமே எல்லா டீட்டெயிலுமே இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்குறோம் அந்த வெப்சைட்டில் வந்து டோட்டலாக எல்லா இன்ஃபர்மேஷனும் அடிக்கடி இதில் அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இதில் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டு பப்ளிஷ் ஆயிருந்தது. அதாவது இரநூறுலேருந்து நூற்றி எழுபது வரைக்கும் ஒரு வேல்யூம் ஒன்றுன்னு ஒரு ஒரு ரேங்க் கொடுத்துருந்தாங்க. அதே போல் அந்த இரநூறுலேருந்து நூற்றி எழுபதுனா அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய கட் ஆஃபுக்கு வேல்யூம் ஒன்றுனும், நூற்றி எழுபதுக்கு கீழே இருக்கக்கூடிய கட் ஆஃபுக்கு வேல்யூம் டூன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இதில் ஒகேஷ்னலு செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் வரக்கூடிய மாணவர்கள், அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கும் ரேங்க் லிஸ்ட் வந்து வெளியாயிருக்கு. அப்புறம் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கேட்டகரிக்கு வெளியாயிருக்கு. அப்புறம் இதில் வந்து இந்த ஃபுட் டெக்னாலஜி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொலுட்ரி டெக்னாலஜி, அதுக்கப்புறம் இந்த கிட்டத்தட்ட ஒரு மூன்று படிப்புகள் இருக்குது. கோழின தொழில்நுட்பம், பால்வள தொழில்நுட்பம் இப்படியெல்லாம் இருக்குது. ஸோ இந்த மூணுக்கும் பிடெக்னு வரும். ஸோ அதுக்குமே ரேங்க் லிஸ்ட் வெளியாயிருக்கு. இப்போ நம்ம பார்ப்போம். அதாவது என்ன மேட்ருனா, அவங்க மொதல் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இங்கே எத்தனை இடங்கள் இருக்குது அப்படின்னு ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துருவோம். அதாவது உங்களுக்கு சொல்லணும்னாங்க, இதில் ரொம்ப கம்மியான இடங்கள் தான் இருக்குது. அதுதான் இங்கே பிரச்சனையே. நமக்கு வந்து நிறைய சீட் இருந்தாலும் சொல்லலாம், ஆனால் இங்கே கம்மியான சீட்டு இங்கே பாருங்களேன், வெறும் அறுநூத்தி அறுபது சீட்டு தான் இருக்குது பிவிஎஸ்சி அண்ட் ஏஹெச் படிப்புக்கு ஐந்தரை வருடங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு அறுநூத்தி அறுபது இடங்கள்ல உங்களுக்கு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு தொண்ணூற்றி ஒம்பது இடங்கள் வந்து ஆல் இந்தியா கோட்டாவுக்கு போயிடும், பதினஞ்சு சதவீதம். நம்ம தமிழ்நாட்டில் ஸ்டேட் கோட்டாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூற்றி அறுபத்தி ஒரு இடங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஐநூற்றி அறுபத்தி ஒரு இடங்கள். அந்த ஐநூற்றி அறுபத்தி ஒரு இடங்கள் தான் நம்ம தமிழ்நாட்டில் டுவெல்த் மார்க் அடிப்படையில் இப்போ ரேங்க் வந்திருக்குல்ல, அந்த ரேங்கின் அடிப்படையில் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. இப்போ மொதல் நம்ம இதில் பார்த்துருவோம் பாருங்களேன். நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரியில் நூற்றி இருபது இடங்கள். அதுக்கப்புறம் கால்நடை மருத்துவக் கல்லூரி நம்மளுடைய நாமக்கல்ல நூறு இடங்கள் இருக்கு. கால்நடை மருத்துவக் கல்லூரி நூறு இடங்கள் வந்து திருநெல்வேலியில் இருக்கு. கால்நடை மருத்துவக் கல்லூரி ஒரத்தநாடு, ஒரத்தநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நூறு இடங்கள் இருக்கு. அதுக்கடுத்து சொல்ல போனோம்னா உங்களுக்கு சேலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. சேலத்தில் வந்து ரொம்ப கம்மியான இடங்கள் தான். சேலத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அங்கே தலைவாசல் தலைவாசல் கூட்ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது இடங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் கால்நடை மருத்துவக் கல்லூரி வந்து நம்மளுடைய வீரபாண்டியில் இருக்குது. வீரபாண்டியில் எண்பது இடங்கள் தான் இருக்குது. கால்நடை மருத்துவக் கல்லூரி அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பண்ணை கிணறு உடுமலைப்பேட்டையில் இருக்குது, அங்கேயுமே எண்பது இடங்கள் இருக்குது. இதுக்கு தான் வந்து இப்போ எல்லாருமே ரேங்க் வந்திருக்கு. இதுக்கு இந்த இதுக்கு தான் போட்டி போடுறாங்க பிவிஎஸ்சி படிப்புக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உணவு தொழில்நுட்பம் ஃபுட் டெக்னாலஜி பார்க்குறீங்க, இதில் நாற்பது சீட் இருக்கு. நாற்பது சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது கொடுவள்ளியில் உணவு மற்றும் பல் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி வந்து அங்கே இருக்கு கொடுவள்ளியில். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோழின உற்பத்தி மற்றும் வேளாண்மை கல்லூரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஒசூர்ல மந்திரகிரியில வந்து இருக்கு. இதுக்கு நாற்பது சீட் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பால்வள தொழில்நுட்ப இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது சீட் இருக்கு. இதுல உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரிக்கு இது கொடுவள்ளியிலே சென்னையில இருக்கக்கூடியது. ஸோ இதுல பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ நமக்கு என்ன மேட்டர்னா இவ்வளோ இடங்கள் தான் இருக்கு. இதுக்கு வந்து கட் ஆஃப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ரேங்க் அடிப்படையில் உங்களுடைய ரேங்க் என்னன்னு நீங்க போய் பார்த்துக்கலாம். இப்போ ஒட்டு மொத்தமா இந்த இந்த ரேங்கை போய் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு கட் ஆஃப்ல எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிறது நீங்க இதுல இருந்தே பார்த்துக்கலாம். எனக்கே சாக்காயிருச்சு, நூத்தி எழுபதுக்கு மேல மட்டுமே நிறைய மாணவர்கள் இருக்காங்க. அப்ப எத்தனை பேருக்கு சீட்டு கிடைக்கும்னே நம்ம சொல்றோம்னா அது ஒரு ஒரு கஷ்டம் தான். பட் இருந்தாலும் நம்மளுடைய ப்ரிடிக்ஷன் அடிப்படையில உங்களுக்கு நான் இப்போ நான் ஒன்று சொல்றேன். அதாவது இதுல போன வருஷம் கட் ஆஃப் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கட் ஆஃப் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கு, நீங்களே வெப்சைட்ல பார்க்கலாம். இதுல நான் உங்களுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு ஓவரால் ரேங்க்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது இதுல கொடுத்துருப்பாங்க, நீங்க பாருங்களேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம பாக்குறோம் இந்த ஓவரால் ரேங்க்னு ஒன்று கொடுத்துருக்காங்கல்ல, இங்க வந்திருக்கும். ஓவரால் ரேங்க்னா இந்த போட்டிருக்கு பாத்தீங்களா ஓவரால் ரேங்க்கு. இந்த ஓவரால் ரேங்க் வந்திருக்கு, இந்த ஓவரால் ரேங்க்கும் வந்திருக்கு. அதே போல இது ஜென்ரலா வந்திருக்கக்கூடியது. இதுல வந்து இந்த கட் ஆஃப் அடிப்படையில பார்க்கும்போது இப்ப எவ்வளவுக்கு நமக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது போன வருஷம் கிடைச்சிருக்கிறது என்னன்னு நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இதாவது போன வருஷத்துல நமக்கு கிடைச்ச கட் ஆஃப்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபத்தி மூணுல நூத்தி தொண்ணூத்தி ஆறு புள்ளி அஞ்சு கட் ஆஃபுக்கு கிடைச்சிருக்கு. கடைசியா ஓசில ஓசியில கிடைச்ச கடைசி கட் ஆஃப் இதுதான். நமக்கு ஓப்பன் கேட்டகிரின்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்லாருமே சீட் எடுக்கிறனால அங்க வந்து போட்டி இருக்க தான் செய்யும். ஓப்பன் கேட்டகரிங்கிறது அதை விட்டுருங்க. அது வந்து B C, B C M, M B C, S C, S C A, S T யாரு சீட்டு எடுத்தாலும் ஃபர்ஸ்ட் ஓசியில தான் குறையும். அதனால ஓப்பன் கேட்டகரியை விட்டுருவோம். பிசி பிசி கம்யூனிட்டிக்கு போன வருஷம் வந்து நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு கட் ஆஃபுக்கு கிடைச்சிருக்கு. அதுல இந்த வருஷத்துல பார்க்கும்போது இப்ப வந்திருக்கு பாத்தீங்களா ஓவரால் ரேங்க்கு. அந்த ரேங்க்ல பார்த்தோம்னா அதாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக சொல்ல போகணும்னா அறுநூத்தி அறுபத்தி மூணு ரேங்க் வரைக்கும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த அறுநூத்தி அறுபத்தி மூணுங்கிறது நான் ஓவரால் ரேங்க்ல சொல்றேன். அறுநூத்தி அறுபத்தி மூணு ரேங்க்கு, இதுல பிளஸ் ஐம்பதுன்னு கூட நீங்க வச்சுக்கலாம். பிளஸ் ஐம்பதை கூட போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு போனோம் இந்த வருஷம் வந்திருக்கு பார்த்தீங்களா ரேங்க்கு, அதை வச்சு ஒரு அடிப்படையில சொல்றேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிசிஎம்ல நமக்கு வந்து நூத்தி எண்பத்தி எட்டு புள்ளி ஐம்பதுக்கு வந்து போன வருஷம் கிடைச்சிருக்கு. அதன் அடிப்படையில பார்க்கும்போது இந்த வருஷம் ஓவரால் ரேங்க்ல ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு ஓவரால் ரேங்க்குக்கு கிடை அது வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல இருந்து பிளஸ் ஐம்பது கூட வச்சுக்கோங்க, அது கூட வச்சுக்கோங்க அப்படி சொல்றேன். அடுத்து எம்பிசிக்கு பார்த்தோம்னு வச்சுங்க, எம்பிசி டிஎன்சில போன வருஷம் நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு புள்ளி ஐம்பதுக்கு கிடைச்சிருக்குல்ல, அதுல இந்த வருஷம் ஓவரால் ரேங்க் அடிப்படையில ஐநூத்தி முப்பத்தி அஞ்சு ரேங்க் வரைக்கும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுல இருந்து ஒரு பிளஸ் ஐம்பதுன்னு வச்சுக்கோங்க, ஐம்பது ரேங்க் பிளஸ் ஐம்பதுன்னு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய எஸ்சி கம்யூனிட்டி, எஸ்சி கம்யூனிட்டிக்கு போன வருஷம் நூத்தி தொண்ணூத்தி மூணுக்கு கிடைச்சிருக்கு. அதை இந்த வருஷம் ஓவரால் ரேங்க் அடிப்படையில ஒரு ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஒரு ரேங்க் வரைக்கும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லலாம். இதுல இருந்து ஒரு பிளஸ் ஐம்பது கூட வச்சுக்கோங்க. அதே போல அடுத்து எஸ்சிஏ, எஸ்சிஏ கம்யூனிட்டிக்கு போன வருஷம் நூத்தி எண்பத்தி ஒன்பது புள்ளி ஐம்பது கிடைச்சிருக்கு. அதன் அடிப்படையில ஓவரால் ரேங்க்ல இந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ரேங்க் வரைக்கும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. பிளஸ் ஒரு ஐம்பது வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எஸ்டி கம்யூனிட்டியில ஒரு நூத்தி எண்பத்தி ஒன்பது ரேங்க்குக்கு வந்து பாத்தீங்கன்னா போன வருஷம் கிடைச்சிருக்கு. அதுல இந்த வருஷம் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பாஞ்சு ரேங்க்னு வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பாஞ்சு ரேங்க் வரைக்கும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. பிளஸ் ஐம்பது வச்சுக்கோங்க. ஸோ இதில் நான் போட்டிருக்கிறது என்னன்னா வந்திருக்கக்கூடிய ஓவரால் ஓவரால் ரேங்க் வந்துச்சுல அதன் அடிப்படையில நான் போட்டிருக்கேன். இதுல இருந்து ஐம்பது பிளஸ் ஆகலாம். இந்த வருஷம் நீங்களே பாக்குறீங்க, வெளிப்படையா பாக்குறீங்க, போன வருஷத்துக்கு இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா கட் ஆஃப் என்பது உயர்ந்துகிட்டு தான் இருக்கு. உயருது குறையுது பாருங்களேன். போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை கம்பேர் பண்ணையில கொஞ்சம் அப்படி இப்படின்னு அதிகமாகிற மாதிரியே இருக்கு. அப்ப இந்த வருஷம் எப்படி இருக்கும்னு தெரியல. மாணவர்கள் வந்து உங்களுக்கு எம்பிபிஎஸ்ல சீட்டு கிடைச்சு அங்க போயிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, இல்லைன்னா இதுலதான் அதிகமா வந்து போட்டி போடுவாங்க. ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த ரேங்க்குள்ள இருக்கிறவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே நம்ம வந்து இதை ஜென்ரலா சொல்றோம், செவன் பாயிண்ட் ஃபைவ்ல கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடுக்கு வேற, இந்த ரேங்க் கிடையாது. ஓவரால் ரேங்க்குங்கிறது நான் சொல்லியிருக்கிறது இப்படி. செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கு இதை விட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான கட் ஆஃப்லேயே கிடைக்கலாம். அதற்கான டேட்டா நம்மக்கிட்ட கிடையாது. ஸோ அதனால மாணவர்கள் செவன் பாயிண்ட் ஃபைவ்ல பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதிலே பார்க்கலாம், அந்த வெப்சைட்லேயே நீங்கள் பார்க்க முடியும் உங்களால். இதில் போட்டிருக்கு பார்த்தீங்களா செவன் பாயிண்ட் ஃபைவ்ல ஒரு அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரத்தி நாற்பத்தி நாலு பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் வந்திருக்கு. இதுதான் பார்க்குறீங்களா செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கு வந்திருக்கக்கூடிய ரேங்க்கு. இதில் ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டில் உங்களுக்கு கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அது நம்ம கட் ஆஃப் வந்து இந்த ஜென்ரலை விட ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதனால மாணவர்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. என்னைய பொறுத்த வரைக்கும் இதுதான் என்னுடைய ஒரு ரிசல்ட்டாக நான் சொல்கிறேன். ஸோ அதனால பார்த்துக்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஹாப்பியாக இருங்க, சரியா?
அதனால மாணவர்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, இப்படியும் நடக்கலாம் அப்படியும் நடக்கலாம். என்ன நடந்தாலும் பொறுமையா இருந்து அட்டன் பண்ணி பாருங்க. வருட வருடம் இந்த கால்நடை மருத்துவ படிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட்டி அதிகமாகுது. அதனால இந்த ரேங்க்கு நம்ம சும்மா யதார்த்தமா அந்த ஓவரால் ரேங்க்ல ப்ரிடிக்ட் பண்ணி போட்டிருந்தது. ஸோ இது இதுக்குள்ளே தான் வரும், அதை தாண்டி போகாது. ஏன்னா போட்டி என்பது அதிகமாக தான் இருக்குங்கிறத விட குறைவாலாம் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, பாய், thank you, bye.